He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
முதல் தரமான ராஜயோகத்தை இந்த கும்பராசிக்காரர்களும் இந்த சனி வக்கரத்தில் பெறுகிறார்கள். சார் நீங்கள் தான் சொல்கிறீங்க என் ராசிக்கு பேர் கும்பம், அதெல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்துல துன்பம் அப்படின்னு நீங்கள் போட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை கும்பராசிக்காரர்கள். ராசியில் ராகு வந்தாலும் அவரை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரே, ஆனாலும் எங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே, எதனால் அப்படின்னா இவர்களுக்கு 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதின்னு சொல்லக்கூடிய கும்பம் நல்லா கும்மென்று குத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில போய் மாட்டிக்கிட்டாங்க. இனிமே தான் கும்பத்தில் இருக்கிற துன்பம் போக போய் இன்பம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு நல்ல இடம் வாங்கணும், அதை வச்சு தான் என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு பெரிய வீடு கட்டணும்னெல்லாம் யோசித்து கொண்டிருந்த நபர்களுக்கு உத்திரட்டாதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு அது சம்பத்து தாரை. சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி பகவான் வந்து பூரட்டாதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அது சம்பத்து தாரை. இந்த ரெண்டு நட்சத்திரத்தில்காரங்களுக்கும் சூப்பர் டூப்பர். சார் அவிட்ட நட்சத்திரத்துக்கு மேலே உங்களுக்கு என்ன சார் கோபம்? எங்கெல்லாம் காணாமல் போனார்களோ அங்கெல்லாம் கண்டுபிடிக்கப்படுவார்கள், அங்கெல்லாம் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அஷ்டமத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கு மட்டும் செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு செய்வது.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகளை தரப்போகுது, எந்தெந்த இடங்கள்ல அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்?
முதல் தரமான ராஜயோகத்தை இந்த கும்பராசிக்காரர்களும் இந்த சனி வக்கரத்தில் பெறுகிறார்கள். அதாவது இதுக்கு முன்னாடி இந்த கும்பராசிக்கெல்லாம் நான் பலன் எழுதியிருந்தோம், சொல்லியிருந்தோம். இந்த டிடிஎஸ் சரவுண்டு சவுண்டுன்னு போடுவாங்க சில சினிமா தேட்டர்லலாம் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு சவுண்டு வரும், அப்படி ஒரு சவுண்டு வரும், இங்கே பின்னாடியிலேருந்து வரும், மேலேருந்து வரும்லாம் போடுவோம். இந்த மாதிரி சரவுண்டில் இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் ராசியில் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் 2ஆம் இடத்துல ராகு, இன்னொரு பக்கம் இவங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு, இன்னொரு பக்கம் இவங்களுக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருந்து எந்த பக்கம் போனாலும் எனக்கு பிரச்சனை, இப்படி போனாலும் பிரச்சனை, அப்படி போனாலும் பிரச்சனை. சார் நீங்கள் தான் சொல்கிறீங்க என் ராசிக்கு பேர் கும்பம், அதெல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்துல துன்பம் அப்படின்னு நீங்கள் போட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை கும்பராசிக்காரர்கள் தோல்விகளையும் அவமானத்தையும் சந்தித்தார்கள். இந்த அவமானம்னா நம்ம எங்கே போய் தலை குனியக்கூடாதோ, எங்கே போய் ஒரு சாரி கேட்கக்கூடாதோ, எங்கே போய் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள்னு கேட்கக்கூடாதோ, அங்கெல்லாம் போய் இவர்கள் தோல்வியையும் அவமானத்தையும் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. நிறைய பேருக்கு இதனால் மைண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸு, வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, சுத்தமாக ஜீரோங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் இவர்களுக்கு இந்த ஏழரை சனி இது நாள் வரை இருந்தது. ஏன்னா இந்த பக்கம் அஷ்டமத்தில் கேது, அப்போ அது என்ன பிரச்சனைனே தெரியாத மெடிக்கல் ப்ராப்ளம். இந்த பக்கம் 2ல் ராகு, நிறைய அவர்களுக்கு லீகல் ப்ராப்ளம். இப்போ என்னென்னா எங்களுக்கு ராசியாதிபதி இப்போது 2ஆம் இடத்துக்கு போயிடுச்சு, இது கடைசி 2.5 அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ராசிக்கு குரு பார்வை வந்துருச்சே பிரதர், இந்த பக்கம் அஷ்டம கேது வெளியில் வந்து 7ல் வந்துருச்சே, ராசியில் ராகு வந்தாலும் அவரை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரே, ஆனாலும் எங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே, எதனால் அப்படின்னா இவர்களுக்கு 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்ங்கிற கிரகம் நீச்சம். இந்த கும்பத்துக்கு செவ்வாய்ங்கிறவர் வெற்றி ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வராரு, தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதியாக வராரு. அவர் ஒரு 6 மாசமாக மைனஸில் போயிட்டார். அப்போ வெற்றியும் தொழிலும் ஜீரோவை விட என்ன கீழே இருக்கோ அந்த ஸ்டேஜில் போய் கும்பம் நல்லா கும்மென்று குத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில போய் மாட்டிக்கிட்டாங்க. இனிமே தான் கும்பத்தில் இருக்கிற துன்பம் போக போய் இன்பம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்னா இவர்களுக்கு ஜீவனாதிபதி செவ்வாய் இங்கே வெளியில் வந்துட்டார். இந்த பக்கம் 2ஆம் இடத்தில் சனி வக்ரம். இப்போ 2ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன? நமக்கு தனம், குடும்பம், வாக்கு. இப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. ஏன் காப்பாற்ற முடியல? காசு இல்லை, இதனால காப்பாற்ற முடியல. அதை தவிர குடும்பத்தில் இதனால பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் வேற்றுமை, நீ ஒரு ரோட்டுக்கு போ, நான் இந்த பக்கம் போகிறேன், எப்படி போகிறோமா நம்ம ரெண்டு பேரும் அந்தந்த பக்கம் ஆப்போசிட்டில் போய்க்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு திருப்தி இல்லை, சாந்தி இல்லை. நிறைய இடங்களில் குழந்தைகளே இவர்களை பார்த்து வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளெல்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ 2ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய தனஸ்தானத்தில் சனி வக்ரம் அப்படிங்கிறது மிகவும் பரபரப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட்டு அந்த துன்பத்தை ரிமூவ் பண்ணி இன்பம்னு போடக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு குறிப்பாக நவம்பர் 27 தேதி வரை இருக்கு. இப்போ 2ஆம் இடம் வந்து கல்வியை குறிகாட்டக்கூடியது. அதை தவிர இவர்களுக்கு வர வேண்டிய பணம், இப்போ இனிமே இவர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வரும், வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் வரும். அந்த வாய்ப்புகளில் ஒரு வெற்றி, திறமையை இவர்கள் வெளியே கொண்டு வருவார்கள், தனித்திறமையை கொண்டு வருவார்கள். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சனி பகவான் வரும் பொழுது நட்சத்திராதிபதி குரு இங்கு 5ஆம் இடத்தில் அமர்ந்து இந்த ராசிக்கு அதிபதி சனியும் இந்த பக்கம் குருவும் சேர்ந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபத்தை பார்க்கிறது.
அப்போது ஏதோ ஒரு ரூபத்தில் லாபம் வரும். வரக்கூடிய லாபத்தை வச்சு பலவிதமான கஷ்டத்தை இவர்கள் தீர்த்து கொள்ளலாம். இது காலகட்டங்களில் இவங்களுக்கு பாக்யாதிபதின்னு சொல்லக்கூடிய முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். அவர் தான் இங்கே சுகஸ்தானாதிபதியாகவும் வரார். அப்போது பாக்யாதிபதி தனஸ்தானாதிபதி சேர்க்கை, சுகஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி சேர்க்கை, இந்த கூட்டணி பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து லாபத்தை பார்ப்பது, மேலும் இங்கு வக்கர சனி லாபத்தை பார்ப்பது. வக்கர சனி மூன்றாம் பார்வையாக நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பார்ப்பது. அப்போ இவங்களுக்கு அந்த சுகம், கம்ஃபர்ட், லக்ஸரி, வீடு, இடம், வாகனம், மனை, இதில் வந்து எனக்கு வீட்டுக்கு ஆள் வரலை, வாடகைக்கு வரலை, இடம் விற்கலை, ஒரு நல்ல இடம் வாங்கணும், அதை வச்சு தான் என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு பெரிய வீடு கட்டணும் எல்லாம் யோசித்து கொண்டிருந்த நபர்களுக்கு ஒரு பூரணமான வெற்றி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். இதனை கண்டிப்பாக அவர்கள் இன்பமாக மாற்றி கொள்ளலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கும்பத்தில் வந்து இந்த ராகுவோடைய நட்சத்திரம் அப்புறம் வந்து குருவோடைய நட்சத்திரம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி பகவான் உத்திரட்டாதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு அது சம்பத்து தாரை. சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி பகவான் வந்து பூரட்டாதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அது சம்பத்து தாரை. இந்த ரெண்டு நட்சத்திரத்தில்காரங்களுக்கும் சூப்பர் டூப்பர். சார், அவிட்ட நட்சத்திரத்துக்கு மேலே உங்களுக்கு என்ன சார் கோபம்? அவிட்ட நட்சத்திரக்காரங்க யாராவது உங்களுக்கு காசு கொடுக்காம போயிட்டாங்களா, ஏன் சார் எங்களை விட்டுட்டீங்கன்னுலாம் கேட்கக்கூடாது. இந்த சதய நட்சத்திரத்துக்கும் குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் சூப்பர் டூப்பர் ஜாக்பாட் பீரியட். இதனை பிரமாதமாக அவர்கள் உபயோகித்துக் கொள்ளலாம்.
நிச்சயமா சார். சார், இப்போ இந்த கும்பத்துல இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் சார்?
இவர்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் அமர்வதனால் வழக்கத்துக்கு மாறாக ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் பேசாமல் பார்த்து கொள்ளணும். ஏன்னா அந்த மாதிரி காலகட்டங்களில் தான் இவங்க சில நேரத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்வார்கள். ஆனால் அதனை ரிசீவ் செய்பவர்கள் கொஞ்சம் தப்பாக எடுத்துக்கொள்வார்கள். குறிப்பாக இது ஆஃபீஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் அமைதியாகவும் கொஞ்சம் மௌனமாகவும் கொஞ்சம் ஏதோ ஒன்றை தெரிந்தும் தெரியாதது போல் ஏதாவது ஒன்றை சொல்ல போய் அந்த பக்கத்தில் யாராவது ஒருத்தங்க அதை ஃபோனில் ரெக்கார்டு பண்ணிக்குவாங்க. அதெல்லாம் இந்த காலத்தில் சகஜமாக நடக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இவங்க அடி வயிறு 8ஆம் இடத்தை குறிகாட்டக்கூடிய இடத்தில் செவ்வாய் வரப்போகிறார். முதலில் அவர் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது இந்த மந்த்லி ப்ராப்ளம் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டு அதுக்குண்டான சின்ன சின்ன வைத்தியத்தை எடுத்துக்கொள்ளணும். கணவனை குறிகாட்டக்கூடிய அதே செவ்வாயும் இங்கு 8ஆம் இடத்துக்கு வருகிறார். முதல்ல 7ஆம் இடம், அப்புறம் 8ஆம் இடம். ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகளை அவர்கள் கொடுத்து விட்டார்கள் அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளர இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
இதை மட்டும் அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ளணும். சில நேரத்தில் சகோதரர்கள் கொஞ்சம் கடன் கேட்பார்கள். சூழ்நிலையை அனுசரித்து முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் சூழ்நிலைக்கு அது கரெக்டா அப்படிங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நம்ம பார்த்தோம்னா செப்டம்பர் 13 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் குறிப்பாக நவம்பர் 27 வரை இவ்வளவு நாள் கும்பராசிக்காரர்கள் எங்கெல்லாம் தொலைந்தார்களோ, எங்கெல்லாம் காணாமல் போனார்களோ அங்கெல்லாம் கண்டுபிடிக்கப்படுவார்கள். அங்கெல்லாம் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
சார், இப்போ இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியின் போது போய் வணங்க வேண்டிய கோவில் எது?
இவர்களுக்கு இந்த சனி பகவானுக்குன்னு பிரத்யேகமான வழிபாடு முறைகள் தேவையில்லை. அஷ்டமத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கு மட்டும் செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு செய்வது இவர்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த பக்கம் சனி, இந்த பக்கம் குரு, இந்த பக்கம் சுக்கிரன், இது எல்லாமே 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் கண்டிப்பாக லாபம் அடையக்கூடிய அமைப்பு கும்பத்திற்கு உண்டு.
சார், கும்ப ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.